வணக்கம். ஒரு கிரகம் ஒரு செய்தி. மேஷம், பணியிடத்தில் உங்கள் உழைப்புக்குரிய அங்கீகாரம் இன்று கூடும். ரிஷபம், ஆன்மீக தேடல் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நினைத்த தர்ம காரியங்களை செய்வீர்கள். மிதுனம், மறைமுக எதிர்ப்புகள் விலகும். கடன் தொல்லை குறைய ஒரு புதிய வழி பிறக்கும். கடகம், திருமண வாழ்வில் புதிய மாற்றம் நிகழும். துணையின் ஆரோக்கியம் மேம்படும். சிம்மம், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய நல்ல வாய்ப்பு வந்து சேரும். கன்னி, குடும்பத்தில் சகோதரர்கள் வழியில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி இணக்கம் உண்டாகும். துலாம், வீட்டில் ஆடம்பரப் பொருட்கள் வாங்கும் யோகம் உள்ளது. மனம் மகிழ்ச்சியாகும். விருச்சிகம், அரசாங்க அதிகாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வு கிடைக்கும். தனுசு, நண்பர்களுடன் ஏற்பட்ட பணப்பரிமாற்ற பிரச்சனைகள் சுமூகமாக முடிவுக்கு வரும். மகரம், பழைய சொத்துக்களை விற்றால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கும். கும்பம், கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு இன்று மாணவர்களிடமிருந்து புதிய மரியாதை கிடைக்கும். மீனம், வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நிதி ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ராசி பலன் என்பது ஓர் வழிகாட்டி மட்டுமே. தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். நாளை சந்திப்போம். உங்கள் காலை இனிதாகட்டும். மேலும் தகவலுக்கு Devaboomi சேனல் ஆங்கிலம் மற்றும் தமிழில் பாருங்கள். நன்றி.